Hi friends, இன்றைக்கி நாம் ஒரு ஆரோக்கியமான soup recipe தாங்க பார்க்க போகிறோம். mudavattukalkilangu soup. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஊர்லலாம் கிடைக்காது. ஹில் ஸ்டேஷன்ஸில், அதாவது கொல்லிமலை, ஏற்காடு, கொடைக்கானல் அந்த மாதிரி இடத்துல தாங்க இந்த கிழங்கெல்லாம் கிடைக்கும். ஏன்னா இது பாறையில் விளையக்கூடிய ஒரு கிழங்கு வகையை சேர்ந்தது. வாங்க இப்போ இந்த soup recipe எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகத்தை எடுத்து ஒரு இடிக்கிற குழவியில் போட்டு நல்லா இடித்து இந்த மாதிரி தூளாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் இதே மாதிரி நல்லா ஒன்றும் பாதியமாக நல்லா தட்டி அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 2 துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா தட்டிட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த mudavattukalkilangu soup பார்த்திங்கன்னா மூட்டு வலி இருக்கிறவங்க, முழங்கால் வலி இருக்கிறவங்களாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அது அந்த வலிக்கெலாம் ரொம்பவே இதமாக இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கிழங்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஹேர் மாதிரி இருக்கும். அதெல்லாம் நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கத்தி வச்சுட்டு நல்லா இந்த தோலை இந்த மாதிரி சீவி எடுத்துருங்க. நான் இன்றைக்கி ஒரு ஃப்ரெஷ்ஷான கிழங்கு தான் எடுத்திருக்கேன். இதை பார்த்திங்கன்னா இதோட தோல் எடுக்கிறது ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். இந்த கால் பார்த்திங்கன்னா ஹில் ஸ்டேஷனில் பாறைக்கு நடுவில் தான் வந்துட்டு இந்த கிழங்கு வகை வந்து விளையும். இப்போது நம்ம இந்த தோலை எடுத்துகிட்டு இந்த கிழங்கை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நல்லா இடிக்கிற குழவியில் போட்டு நல்லா மசிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு கடாயில் ஒரு சின்ன துண்டு பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டரும் எண்ணெயும் நல்லா சூடானதும் இதில் நம்ம தட்டி வச்சுருக்கிற சீரகத்தையும் மிளகையும் வந்துட்டு எண்ணெயிலே நல்லா போட்டு பரட்டி விட்டுக்கோங்க. அடுத்தது இது கூட நம்ம தட்டி வச்சுருக்கிற இஞ்சியையும் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கினதும் நம்ம தட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த வெங்காயம் வதங்கி வரட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் 2 பச்சை மிளகாயை ரெண்டு ரெண்டாக ஆக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் வெங்காயம் வதங்கினதும் இதில் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி இதை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்ததும் நம்ம தட்டி வச்சுருக்கிற இந்த கிழங்கை இது கூடவே சேர்த்து நல்லா வந்து கலரி விடுங்க. நம்ம மஷ்ரூம்லலாம் எப்படி தண்ணி வருமோ அதே மாதிரி இந்த கிழங்குலேயும் லைட்டாக தண்ணி வரும். ஸோ அதுலேயே இது நல்லா வந்துட்டு வெந்து வரும். ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த கிழங்கை வதக்கி விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/2 ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலரி விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும் இந்த தண்ணியிலே.
அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ சூப்புக்கு தேவையான தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு 800 ml water add பண்ணியிருக்கேன். இந்த சூப் பார்த்திங்கன்னா முழங்கால் வலிக்கு, மூட்டு வலிக்கு நல்லதுன்றதுனால வந்துட்டு அடிக்கடியும் நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது வந்துட்டு அடிக்கடி சாப்பிடும்போது நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளத்தை உண்டாக்கும். ஸோ இதை வந்து எப்பயாச்சும் ஒரு வாட்டி எடுத்துக்கிறது நல்லது. உங்களுக்கு கிட்ட வந்துட்டு நிறைய இந்த கிழங்கு கிடச்சிச்சின்னா அதை வந்து சூப் பவுடராக மேக் பண்ணி வச்சுக்கலாம். அதை எப்படி பண்ணணுன்றதையும் நான் வந்துட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். நம்ம தண்ணியை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த சூப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி 10 to 15 minutes நல்லா மிதமான தீயில் வேக விடுங்க. நல்லா அந்த சூப் கொதித்து ஒரு 15 மினிட்ஸ் ஆனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெப்பரும் கொஞ்சம் ஃப்ரெஷ் கொத்தமல்லியும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு சூடாக இந்த சூப்பை சர்வ் பண்ணலாம். இந்த சூப்போடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே அசல் ஆட்டுக்கால் சூப்பு மாதிரியே இருக்குங்க. அதனால தான் இதுக்கு சைவ ஆட்டுக்கால் சூப்புன்னு பேரும் இருக்குது. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லோரும் மீட் பண்ணுறேன். See you, bye.